வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சபை இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். கார்த்திகை தீபம் serial டிஆர்பியில் டாப் லெவலில் ஓடிட்டு இருக்கிற serial. இந்த சீரியலுக்குன்னே தனி ஃபேன் பேஸே இருக்குன்னு சொல்லலாம். இந்த நிலையில் வர்ற திங்கக்கிழமையிலேருந்து serial நேரம் மாற்றப்படுற செய்தி வெளியே இருக்குது. அது பற்றின முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. கார்த்திகை தீபம் serial இரவு ஒம்பது மணிக்கு இப்போது ஒளிபரப்பாயிட்டு வருது. இந்த நிலையில் வர்ற ஏப்ரல் இருபத்தெட்டாம் தேதி வர்ற திங்கட்கிழமையிலிருந்து இரவு ஒன்பது பதினைந்துக்கு நேரம் மாற்றப்படுது. இது வரைக்கும் கார்த்திகை தீபம் serial இரவு ஒம்பது மணிக்கு ஒளிபரப்பாயிட்டு இருந்தது. இனி வர்ற திங்கட்கிழமையிலேருந்து ஒன்பது பதினைந்துக்கு ஒளிபரப்பாகும். ஒன்பது பதினைந்து வரைக்கும் ஒளிபரப்பாகிற கார்த்திகை தீபம் serial இரவு பத்து மணி வரைக்கும் முக்கால் மணி நேரம் ஒளிபரப்பாக போகுது. வர்ற திங்கட்கிழமையிலிருந்து இரவு எட்டு முப்பது மணிக்கு ஆரம்பித்து ஒன்பதே கால் வரைக்கும் அண்ணா serial ஒளிபரப்பாக போகுது. இரவு ஒன்பது முப்பது மணிக்கு ஒளிபரப்பாயிட்டு இருந்த சந்தியாராகம் serial இனி பத்து மணிக்கு ஒளிபரப்பாக போகிற செய்தி வெளியே இருக்குது. வர்ற திங்கட்கிழமையிலிருந்து இந்த நேரம் மாற்றம் ஏற்பட போகுது. இந்த serial நேரம் மாற்றம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.